அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் பெருமை என்ற தலைப்பில் இன்றும் ஒரு நல்ல பாடல். உரு புனல் தந்து உலகு ஊட்டி அரும் இடத்தும் கல் ஊற்றுழி ஊறும் ஆறே போல் செல்வம் பலர்க்கு ஆற்றி கெட்டு உலர்ந்த கண்ணும் சிலர்க்கு ஆற்றி செய்வர் செயற்பாலவை. நாலடியார். பெரியவருடைய இயல்பு என்ன என்று இந்த பாடலில் மிக அழகாக சொல்லுகிறார். மிக்க நீரை கொடுத்து உலகத்தை ஊட்டிய ஆறும், மிக்க நீரை கொடுத்து உலகத்தை ஊட்டிய ஆறு வெள்ளம் இல்லாத போது வறண்ட போது தோண்டிய ஊற்றுக்குழியில் நீர் சுரக்கும், நீர் சுரக்கும். வெள்ளம் வர்றப்போ நிறைய தண்ணி வருது. வெள்ளம் இல்லாத காலத்தில், மழை இல்லாத காலத்தில் வெறும் மணல் தான் இருக்கும். நீங்கள் ஆற்று மணலில் ஊற்று குழி தோண்டினீங்கன்னா அதில் நீர் சுரக்கும், வெளியெங்கும் தண்ணி கிடையாது. ஆக மிக்க நீரை கொடுத்து இந்த உலகத்தை ஊட்டிய ஆற்றில் வெள்ளம் இல்லாத போதும் தோண்டிய ஊற்றுக்குழியில் நீர் சுரக்கும். அதுபோல செல்வம் இருந்த காலத்தில் பலருக்கும் பல பொருளை உதவிய பெரியோர் வறுமை வந்த காலத்தும் தம்மால் முடிந்த அளவு சிலருக்காவது உதவி செய்வர். ஐயோ பணம் இருந்துச்சு பாப்பா, நிறைய கொடுத்தேன், நிறைய பேருக்கு கொடுத்தேன், இப்போ எனக்கே பணம் இல்லைப்பா, நான் எங்கேருந்து கொடுக்குறது அப்படி சொல்ல மாட்டாங்களாம். பணம் இருந்தப்போ நிறைய பேருக்கு கொடுத்தேன், இப்போ கொஞ்சம் பேருக்காவது கொடுக்குறேன். பணம் இருக்கிறப்போ நிறைய கொடுத்தேன், இப்போ கொஞ்சமாவது கொடுக்குறேன், வாங்க இருக்கிறதுல உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன் என்று பெரியவர்கள் சொல்லுவார்களாம். பெரியவர்கள் வறுமை வந்த காலத்திலும் பிறர்க்கு உதவுவர். அவங்க தான் பெரியவர்கள், அவங்க தான் சான்றோர்கள். ஆக சான்றோர் பெருமக்களே, நாமும் எந்த காலத்திலும் எப்பொழுதும் கொஞ்சமாவது பிறர்க்கு உதவி செய்வோமா? நன்றி, வணக்கம்.